இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வேர்ட் ஆஃப் காட் சேனல் மூலமாக உங்களோடு பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் சங்கீதம் இருபத்தி மூணு எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு வசனம் இருக்கிறது. கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஆமேன். இந்த வசனம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளை அவர் அப்படியே ஒரு நல்ல ஒரு தண்ணீர் உள்ள இடங்களில மேய்த்து அமைதியான இடத்துல கொண்டு போய் நம்மளை விடுறாரு. நல்ல மேய்ச்சல்னா நல்லா நம்மளை திருப்தியாக வைக்கிறாரு. நம்ம நம்ம ஆத்துமாவையே தேற்றி நம்மளை நீதியின் பாதை நடத்துறாரு. நம்ம மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டோம். அவருடைய கோலும் அவருடைய தடியும் நம்மளை தேற்றும். நம்மளை சத்துருக்களுக்கு முன்பாக, எல்லாருக்குமே ஒரு சத்துரு இருப்பாங்க வாழ்க்கையில், எல்லாத்துக்குமே ஒரு ஆஹ் ஏமாத்துறவங்க அந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லைங்களா? அதனால அவங்களுக்கு முன்னாடி நம்ம தலையை உயர்த்தி நம்ம தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுறாரு. நம்ம ஜீவனுள்ள நாளெல்லாம், நம்ம வாழ்கிற உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் நம்மளை வந்து நன்மையும் கிருபையும் நம்மளை தொடரும். நாம் கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாக நிலைத்திருப்போம். ஆமென். இந்த நாள் இந்த வசனத்தின்படி அந்த தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. Thank you. God bless you.